வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் அரூர் ரோட்டில் நடுப்பட்டின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்தோம். போர் ஆழம் ஐநூறு அடி, முந்நூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டணும். தண்ணி நல்லா இருக்குது, மேலேயே எண்பது அடியிலேருந்து நல்ல மட்டம் அப்படின்னாங்க. ஒரு ஒன்றரை ஏக்கர் காடு இருக்குது. ஃபாரஸ்ட் ஏரியா பக்கம்தான், சுற்றியுமே வந்து மலை தான் இருக்குது. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் சைட்டுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்து மோட்டார் இறக்குனா அறுபது அடி கீழே மோட்டார் இறங்கலை. மோட்டாரை இறக்கி மேலே ஏற்றியாச்சு. நாங்களும் எதோ ட்ரை பண்ணி பார்த்தோம். உள்ளே ஏதோ பெரிய கல் மாட்டியிருக்கு போர்டர்ஸு, அடித்தாலும் கொஞ்சம் கூட இறங்கலை. கஸ்டமருக்கு சொல்லி இரும்பு பைப் கொண்டு வர சொல்லியிருக்கோம். ஏதாச்சும் கட்டி அடித்து பார்க்கலாம், வந்தால் பார்க்கலாம், அப்படி இல்லை போர் வண்டி விட்டு ஃப்ளஷிங் தான் பண்ணி ஆகணும். பேனல் டெஸ்டிங்காக வச்சோம். என்ன ஒரு ஆச்சரியம்னா அறுபது அடியில் மோட்டார் நிப்பாட்டினோம், ஐம்பத்தஞ்சு அடியில் தண்ணி இருக்குது. அந்த அஞ்சு அடி தண்ணியும் பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டால் மேலே வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் ஓடிச்சு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இம்ப்ளர் தேஞ்சுன்ட்டு மண் கலந்து நிறையா வருதுன்னுட்டு மோட்டார் மட்டும் தான் மூழ்கி இருக்குது. மேலே ஒரு ரெண்டு மூணு அடி மூழ்கி இருந்தது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே ஒரு முந்நூற்றம்பது அடி பைப் லென்த்து எக்ஸ்ட்ரா ஐம்பது அடி கேட்டிருந்தாங்க. அந்த பைப் கட் பண்ணாமல் இருக்கும், அது ஃபுல்லாக போய் அங்கே ஊற்றிக்கிட்டு இருக்கு ஒன்றரை டெலிவரி. இதுக்கப்புறம் இப்போது ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு வந்து அவங்கெல்லாம் வெல்டு முடிஞ்சது. குழி தோண்டி காங்கிரீட் போட்டு பக்கமே போட சொன்னார். சப்போஸ் போர் வண்டி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பக்கம் தான், சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து அடி தள்ளிட்டு இருந்த பக்கம். என்ன நடக்குதுன்னு தெரியல, ஃபிட் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஆயுத பூஜையை முடிச்சுட்டு வந்தோம். வந்தோடனே ஃபஸ்ட்டு போரே சம்பவம் பண்ணிடுச்சு. கேஷிங் அறுபது அடி கீழே இறக்கலாங்க. நான் அது கீழே போயிட்டு லூஸ் மண் வந்திருக்கு, இருந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்காங்க. பார்ப்போம், டெஸ்டிங் ஓட்டி பார்ப்போம். உள்ள கல் எதாவது போகுதா இல்லை போர் வண்டி வருதா என்னன்றது பார்த்தா தான் தெரியும். அதுக்குள்ளே நம்ம காங்கிரீட் ஒர்க்கெலாம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு வேலை போய்கிட்டு இருக்கு. கஸ்டமர் வண்டி கூப்பிட்டு வர போயிருக்காரு, பார்ப்போம். தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். அறுபது அடியில் இந்த கல் இப்போ எழுபத்தி எட்டு அடியில் போய் மாட்டிக்கிச்சு. ஒன்னேகால் பைப் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து போர் குழிக்கும் எல்லாம் ஜாயின் பண்ணி அடித்தோம். அடித்து கல் எல்லாம் உடஞ்சி உள்ளே போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப எழுபத்தெட்டு அடியில் மாட்டிக்கிச்சு. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காங்கிரீட்டும் போடலை. காங்கிரீட் போடுறதுக்கு தண்ணி பிடிச்சாச்சு. தண்ணி ஆனால் இதே வடியாத அளவுக்கு ஓடும் போல இருக்குது, கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கல் அடுத்தடுத்து கேப்பில் போய் போய் மாட்டிக்கிட்டே இருக்குது.
ஏற்கனவே ஒரு பத்து அடிக்கு அந்த பைப்புக்கு எண்பது அடிக்கு மட்டத்துக்கு அந்த இதுக்கு நாலு லென்த்துக்கு கீழே இறங்கிட்டு
என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஆனால் நல்ல தண்ணி மேலே எண்பது அடியில் ஒரு ஒன்றரை இன்ச் தண்ணிக்கு மேலே இருக்குது. அறுபது அடியில் ஒரு ஜலுப்பு வந்திருக்கு. கல் அடுத்தடுத்து ஏதோ உண்டை கல்லாக போய் மாட்டிக்கிட்டு இருக்குது. நாலு பைப் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. எண்பது அடி ஃபுல்லாக அடிச்சு இறக்கணும். கரெக்டாக அந்த எண்பது அடியில் போய் இப்போ எழுபத்தெட்டு எண்பது அடியில் நின்றுச்சு. வெயில் இல்லை, மீடியமான கிளைமேட்டு
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம் ஏதோ ஒன்று பண்ணலாம்.
ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மூணே முக்கால் டைமு. வெற்றிகரமாக நாலாவது முயற்சியில் பைப்பை கட்டி அடித்து கல்லெல்லாம் உடச்சி ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு அடி கீழே கொண்டு போய் விட்டுட்டோம். மோட்டார் முந்நூறு அடியில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது தண்ணி மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்கு. எண்பது அடி கீழே வடியில் மேலேயே விட்டு ஓட்டி பார்த்துட்டோம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. போர் வண்டி வர சொல்கிற கண்டிஷனில் இருந்தது. இருந்தாலும் ஒவ்வொருத்தராக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு வழியாக உடச்சி கீழே இறக்கிட்டோம் கல்லெல்லாம். பைப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் பைப்பு. ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பழைய பைப்பை வாங்கிட்டு வந்து உடச்சி எடுத்துட்டோம். ரெண்டு அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் ஆறுநூற்றி அஞ்சு வாட்டில் மூணு பேனல் போட்டிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு வாட்டு, ஹெட்டு தொண்ணூறு மீட்ரு, வாட்டர் வந்து பன்னெண்டாயிரம் litre per hour maximum. D C N C B breaker. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக வந்துட்டுருக்கு. வெயில் இருந்தால் நல்ல ப்ரெஷர் கிடச்சிருக்கும். ஈவினிங் டைம் ஆனது மீடியமான ப்ரெஷரு. கயிறு ஃபுல்லாக கட்டி அடித்து ஒரு வழியாக உடச்சி எடுத்து தண்ணி எடுத்தாச்சு. ஆல்ரெடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டிட்டோம் கீழே அந்த பக்கம். இப்போ இந்த பக்கம் ஓடிட்டுருக்கு. மண் லைட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேம் போன வருஷம் இதே நாள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணாம் தேதி வாழப்பாடியில் இதே மாதிரி ஒரு போர் மாட்டுச்சு எங்களுக்கு. அக்டோபர் மூணு ராசி இல்லாத டேட்டாக போயிடுச்சு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து உடச்சும் ஒன்றும் ஆகலை. அப்புறம் ரீபோர் பண்ணோம். போர் எடுத்து வந்துட்டு புதுசாக போர் போட்டு அடுத்த நாள் மோட்டர் இறக்கி கொடுத்துட்டு வந்தோம். அதே மாதிரி அக்டோபர் மூணு இந்த வருஷமும் எங்களுக்கு சேம் கண்டிஷன். அக்டோபர் மூணு அடுத்த வருஷம் வேலைக்கு போகவே மாட்டோம். அந்த அளவுக்கு வச்சிருச்சு எங்களுக்கு இன்றைக்கி வேலை. போர் வண்டியெல்லாம் வர சொல்லி நைட்டுக்கு வரதா இருந்தது. இருந்தாலும் லாஸ்ட் முயற்சியில் ட்ரை பண்ணி உடச்சி எடுத்துட்டோம். Okay, bye.
அளவுக்கு.